நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்ட் 1 வந்து நம்ம போட்டாச்சு. இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. தர்மலிங்கத்தை வந்து வெளுத்து வாங்குறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அந்த இடத்துல போலீஸ்காரங்க வந்து அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல, நம்ம இவரை அந்த ரவுடியை வந்து அவங்ககிட்ட வந்து சைன் வாங்கிட்டு வெளியே அனுப்பிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை வந்து சைன் போடுறாங்க. அடுத்து வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாடுறா, இனிமேல் ஒழுங்கு அமைதியாக இருக்கணும். இனிமேல் உன் மேலே ஏதாவது ஒரு கேஸ் வந்துச்சுன்னா உன்னை தூக்கியெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன், என்கவுண்டர் போட்டு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா நான் இனிமேல் இந்த தொழிலே இறங்க மாட்டேன், நான் எங்கேயாவது கூலி வேலை செஞ்சு பிழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ரெண்டு பேருமே கண்ணசிச்சுக்கிறாங்க. போலீஸோட பிளான் இதுதான், நம்ம ஆதியும் அதான் பிளான் போட்டிருக்காங்க, வெளியில் விட்டுட்டு உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு. அடுத்து இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகரையும் ஆண்டாள் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து அழகர் போட்ட கொலுசை வச்சு அந்த அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போதே அவருக்கு நல்லா இருக்குது. அதனால் ஏதாவது வேலையாகிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு போயிட்டு வா, இங்கிட்டு போயிட்டு வா, மொபைலை வந்து சார்ஜ் போட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலையாகிக்கிட்டே இருக்காங்க. ஆண்டாள் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் அமைதியாடுறா, எப்போ பார்த்தாலும் எனக்கு வேலையாகிக்கிட்டே இருக்காதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சரி வீட்டில் யாரும் இல்லையா, நீ தான் ஃபஸ்ட்டு கண்டிஷன் கேட்டையே, அதான் ஃபஸ்ட்டு வந்து குழந்தை வேணும்னு சொன்னையே, அதை இப்போ ரெடி பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் கேட்காங்க. ஏய் சும்மாறா, அது நைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, பகல்லே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து தர்மலிங்கம் வந்து வந்துடுறாரு. ஏய் அப்பா வராறா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. சார் சிவபூஜையில் வந்து கரடி புகுந்த மாதிரி வந்துட்டாரா தேங்காய் மண்டையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனே ஆத்தா என்னத்தா வீட்டில் யாரையுமே ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்பா எல்லாருமே வந்து கடைக்கு போயிருக்காங்க, ஏன்னா எனக்கு வந்து பொங்கல் கழிச்சு வந்து நான் வந்து அழகரோட வீட்டுக்கு போகிறேன்ப்பா, அவங்க அம்மாவே வந்து கூப்பிட்ருக்காங்க, அதனால் இன்றைக்கி வந்து நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்காக பொருளெல்லாம் வாங்குறதுக்காக எல்லாருமே வந்து மார்க்கெட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக, நல்லபடியாக இருக்கணும், அங்கே போயிட்டு சந்தோஷமாக இருக்கணும், யாரும் மனசு கோணாமல் நடந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல ஒரு போல் அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அந்த ரவுடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ரவுடி வந்து டக்குன்னு வந்து தர்மலிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன இவன் கால் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. டேய் என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அண்ணே போலீஸ்காரங்க என்னை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது போலீஸ்காரங்க உன்னை விட்டாங்களா, அப்படியெல்லாம் விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே ஆதி வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோடனையும், என்னது ஆதி வாங்கிட்டானா, அவன் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டானடா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் கேட்காங்க. ஆமாண்ணே எனக்கு என்னன்னு தெரியலை, ஆனால் அவன் வந்து இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் வந்து சென்னை போகிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து ரிலீஸ் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உண்மை எதுவும் வளரிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணே நைட்டு பூரா அடித்து கேட்டாங்கண்ணே, அதனால நான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான்டா உன்னைய செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணே எனக்கு என்னமோ இங்கே இருந்தால் போலீஸ்காரங்க வந்து என்னை பொழைக்க விட மாட்டாங்க போல் தெரியுது, இனிமேல் எதுவும் தப்பு பண்ணால் என்கவுண்டர் வேறு சொல்லி பயங்காட்டுறாங்கண்ணே, என்னால் இங்கே இருக்க முடியாது, அதனால் வந்து கொஞ்சம் வருஷம் வந்து நான் போய் ஆந்திராவில் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கலான்னு பார்க்குறேன், ஆனால் அங்கே போகிறதுக்கு செலவுக்கு கை செலவுக்கு காசே இல்லை, நீங்கள் கொண்டு வந்து ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எவ்வளோ வேணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் கேட்காங்க. அண்ணே நீங்களாக பார்த்து பண்ணுங்கள், உங்ககிட்ட நான் என்னைக்கு காசு கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி எங்கே இருக்க, நம்ம வழக்கமாக மீட் பண்ணுற இடம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அங்கேயே இரு, நான் காசோட வரேன்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து காசை கொண்டு வராரு. அண்ணே நீ ரொம்ப நன்றிண்ணே, இனிமேல் வந்து இந்த ஊரில் இருக்க மாட்டேன், காசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது சரிடா, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குடா, ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு தோணுதுடா அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் சொல்கிறாங்க. ஆனால் ஆமாண்ணே எனக்கும் தெரில, ஆதி வந்து எதுக்கு கேஸை வாபஸ் வாங்கினான்னு தெரியல, எப்படியோ நம்மளை மறந்துடுவான், நம்மளும் அதே மாதிரி அவனை மறந்துடுவானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஆதி மறக்கக்கூடிய ஆள் கிடையாது. நம்ம என்ன சாதாரணமாவா நம்ம ஒரு பிளான் போட்டிருக்கோம், அவளோட பிள்ளையவே கடத்தியிருக்கோம், அவங்க அம்மா மேலே வந்து இது போட்டிருக்கோம், பழி போட்டிருக்கோம், கண்டிப்பாக விட மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இனிமேல் நீ இங்கே இருக்காத, ஒழுங்கா ஆந்திராவுக்கு போகிறயில அங்கேயே போயிரு, நான் கூப்பிட்ற வரைக்கும் இங்கே வரக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே நான் கிளம்புறேனே அப்படின்னு சொல்லினோடனையும் இங்கிட்டு இருக்க வண்டி எடுத்துகிட்டு நம்ம தர்மலிங்கம் வந்து கிளம்பிடுறாரு. டக்குன்னு பார்த்தா அந்த ரவுடிக்கு பின்னாடி வந்து ஆதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுது, என்னடா அவன் வந்து நிற்கானே அப்படின்னு சொல்லிட்டு சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு பம்முறாரு. டேய் உனக்கு எத்தனை பிள்ளைய அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. 2 பிள்ளைய சார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, சரி இப்போ வந்து கையாலே அடித்து ஒருத்தனை கொல்றதை பார்த்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே காலையே விழுந்துடுறாரு அந்த ரவுடி. சார் மன்னிச்சிருங்க சார், எனக்கு பொண்டாட்டியெல்லாம் குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, காசுக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், ஏன்னா செஞ்சவனோட செய்ய தூண்டினவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லிட்டு நம்ம சட்டத்திலே இருக்குது, நான் சட்டத்தை மதிக்கிறவன், அதனால் வந்து உன்னை இப்படி விட்டுறேன், ஆனால் உன்னை செய்ய சொன்னால தர்மலிங்கம் அவனுக்கு வந்து அவன் சாகுறதை வந்து நீ பார்த்துட்டு அதுக்கடுத்து ஆந்திரா போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டுக்கு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஆண்டாளுக்கும் அழகருக்கும் பாட்டி ஃபஸ்ட்டு நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சுட்டு நல்ல வேளை எப்பயாவது வச்சோமே, குழந்தை குட்டி பிறக்கிறதுக்குள்ளே நலங்கு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் வந்து அவங்க அம்மா வந்து நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அந்த இடத்துல கோவமாக போகிறாங்க தர்மலிங்கத்து வீட்டுக்குள்ளே. தர்மலிங்கம் பார்த்தோன்னே, ஏ வாப்பா உன்னோட கூட்டாளி இங்கே நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன அங்கே இருக்க அப்படின்னு சொன்னோடனே ஆதிக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் கோவம் குறையுது. ஆண்டாள் அழகருக்கு வந்து நலங்கு வைக்கிற பார்த்தோன்னையும் இருந்தாலும் தர்மலிங்கத்து மேலே கோவத்தோடு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.